Eighteen Darbar
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இன்னைக்கு தர்பார்ல வழக்கம் போல உங்களுக்காக ஏகப்பட்ட விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நேரத்தை கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாம வாங்க தர்பாருக்குள்ள சர்ருன்னு போவோம்.
கட்சியை நினைத்து வாருங்கள். வந்த உடனே எனக்கு என்ன கிடைக்கும் எதிர்பார்க்கார்கள். உன்னை விட உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அடிபட்டவர் நிறைய பேர் இருக்கிறார், உதைப்பட்டவர் நிறைய பேர் இருக்கிறார்.
விடுதலை சிறுத்தை ஒரு மாநாடு நடத்துறாங்க, அவங்களுக்கு உரிமை இருக்கு, அவங்க கட்சி மாநாடு நடத்துறாங்க, யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாதுன்னு அவங்களுடைய உரிமை, அது கூப்பிடுறாங்க. இதனால் இந்தியா கூட்டணிக்குள்ள சலசலப்பு வருமா?
இது வந்து குடிக்கு முடிவு கட்டுறதா தெரியல, கூட்டணிக்கு முடிவு கட்டுறதாகவும் கூட்டணியை பற்றி முடிவெடுக்கிறவா தான் எனக்கு தெரியுது.
எங்களுடைய நண்பர்கள் யாரும் எங்களை மிரட்ட முடியாது. திமுகவை எந்த கட்சியும் மிரட்ட முடியாது. மிசாவிலேயே நாங்கள் அதை பண்ணி பயப்படாதவங்க.
மக்களை இப்ப நம்ம முதல்ல பார்க்க போறது கவுண்டர் அட்டாக்கு. முத அட்டாக்க நம்ம நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்க. ரஜினி ஐயாவோட கொஞ்சம் டிஜிங் டிஜிங் ஆரம்பிச்சு அதுக்கு அப்புறமா என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? ஏன் இனிமே இளைஞர்களுக்கு வழியை விடணும், பெரிய ஆளுகள்லாம் நந்தி மாதிரி குறுக்கு இருக்கப்படாது அப்படின்னு பொதுத்தனமா சொல்லிவிட்டு, ஆனா தம்பியடா நீங்க உள்ள வந்த உடனே பதவிக்கு ஆசைப்படக்கூடாது, கடினமா உழைக்கணும், ஏன்னா ஏகப்பட்ட பேர் வெளியில காத்து கிடக்காகல்டா அப்படின்னு அறிவுரையும் கொடுத்திருக்கிறார்.
இளைஞர்கள் வர வேண்டும். இளைஞர்கள் இல்லாமல் இந்த கட்சிக்கு அதுக்கு ஒரு காலம் முடிஞ்சு போய்விடும். எனவே இளைஞனுக்கு வழிவிடுங்கள். ஆனால் வருகிற இளைஞர்கள் கொஞ்சம் தடம் பார்த்து வாருங்கள், கட்சியை நினைத்து வாருங்கள். வந்த உடனே எனக்கு என்ன கிடைக்கும் எதிர்பார்க்கார்கள். உன்னை விட உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அடிபட்டவர் நிறைய பேர் இருக்கிறார், உதைப்பட்டவர் நிறைய பேர் இருக்கிறார். கட்சியிலே வாழு வாழு பொண்டாட்டி பொண்ணை கெட்ட பேர் வாங்குற நிறைய பேர் இருக்கார். அவர்களும் இந்த கட்சியிலே தியாகம் செய்திருக்கிறார்கள். எனவேதான் இளைஞருக்கும் நாம் வழிவிட்டாக வேண்டும். இந்த நிலைமையை நாம் நினைத்தால்தான் ஒரு இயக்கத்தை நிலைத்து நிலைத்து நிற்க முடியும்.
அடுத்த அட்டாக்க நம்ம மதுவிலக்குத்துறை அமைச்சருக்காக இல்லையா, அவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஐயா திருமாவளவன் ஐயா எடுக்கிறதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஏய் டாஸ்மார்க் இருக்குது முதலமைச்சருக்கே பிடிக்கலங்க, ஆனா என்ன செய்ய, சடக்குன்னு மூடுனா மது பிரியர்கள்லாம் கோவச்சுக்கிருவாங்கல்ல, எங்களுக்கு கூட அதுல உடன்பாடு கிடையாது தான். ஆனா அவங்களையும் பார்க்கணும்ல. திருமாவளவன் ஐயா அவங்க கொள்கையை முன்னெடுத்து போறாங்க, நாங்க வாழ்த்துறோம் அப்படின்னு எவ்வளவு அழகா பாலிசா சொல்லியிருக்காரு பாருங்களேன்.
நம்ம வந்து ஒரே நாளில் ஒரு உத்தரவு போட்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதை மூடலாம். அவருக்கு வந்து டாஸ்மாக் கடைகள் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பதில் எல்லளவும் விருப்பம் இல்லை.
இது வந்து என்றைக்காவது ஒரு நாளைக்கு அது க்ளோஸ் பண்ணப்படணுங்கிறது தான் அவருடைய எண்ணம். ஆனால் உடனடியாக அதை செய்தால் என்ன நிலைமை வெளியில் ஏற்படும் என்று எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. எனவே அப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையை மிக நிதானமாக அணுகி கொண்டு போக வேண்டும் என்பதுதான் அரசனுடைய நோக்கமாக எல்லாம் குறைத்து கொண்டே வருகிற நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்ததா நம்ம அக்கா வந்துட்டாங்க. அக்கா வந்து என்ன சொல்லுதாங்கன்னா, இந்த மத ஒழிப்பு மாநாட்டை திருமா ஐயா நடத்துறாரு, இது உண்மையிலேயே மது ஒழிப்புக்குண்டான மாநாட்டு தானா, இல்ல கூட்டணிக்கு வேறு ஏதாவது அச்சாரம் போடுற விஷயமா? அட என்ன ஒன்றும் புரிய மாட்டாங்க.
அதிமுகவை கூப்பிட்டு இருக்கிறார், விஜயை கூப்பிட்டு இருக்கிறார். இதுல வந்து என்னன்னா, குடிச்சவங்களை பத்தி அவர் மாநாடு நடத்துறாரா இல்லைன்னா புதிய முடிச்சு போடுறாரான்னு எனக்கு தெரியல. அதனால கூட்டணிக்கு ஒரு முடிவு கட்டுகிறாரா இல்லைன்னா கூட்டணியை முடிவு கட்டுகிறாரா என்பதுதான் நமக்கு சந்தேகமா இருக்கிறது. திமுக கூட்டணியை முடிவுக்கு கொண்டு வருகிறாரா, அதிமுக போன்ற கட்சிகளோட முடிவு எடுக்கிறாரா, இந்த முடிவா அந்த முடிவா? இது வந்து குடிக்கு முடிவு கட்டுறதா தெரியல, கூட்டணிக்கு முடிவு கட்டுறதாகவும் கூட்டணியை பற்றி முடிவு எடுக்கிறவா தான் எனக்கு தெரியுது. இப்போ மூன்றரை வருடம் அவங்க கூட இருந்துட்டு அதை பத்தி எல்லாம் பேசல. இதோட பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்தது, அப்பொழுது பேசல. அதனால இவர்கள் வந்து எல்லாவற்றையுமே அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
நான் ஒரு கூட்டத்துக்கு போனேன், ஒரு நிகழ்ச்சிக்கு போனேன். அங்க பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னு சொன்னேன். உடனே ஏ கூட்டணியில் குழப்பமா அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க. திருமா ஐயா மதுவை ஒழிக்கணும்னு ஒரு இது போடுதாரு, உடனே கூட்டணிக்குள் இதுவா அப்படின்னு சொல்லுதியே. ஏங்க அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கும், கூட்டணியில் இருந்தால் எங்கள் வேலையை பார்க்கக்கூடாதா அப்படின்னு கொஞ்சம் வருத்தம், அதே நேரத்தில் அக்கறை, ரெண்டும் சேர்ந்த மாதிரி பேசியிருக்காரு நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்.
ஒரு கருத்து சொல்லக்கூடாதுன்னா அது எப்படி சலசலப்பு எப்படி ஆயிடும்? விடுதலை சிறுத்தை ஒரு மாநாடு நடத்துறாங்க, அவங்களுக்கு உரிமை இருக்கு, அவங்க கட்சி மாநாடு நடத்துறாங்க, யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாதுன்னு அவங்களுடைய உரிமை, அது கூப்பிடுறாங்க. இதனால் இந்தியா கூட்டணிக்குள்ள சலசலப்பு வருமா? இப்ப காவல்துறை கொஞ்சம் சுணக்கமா இருக்கு ராமநாதபுரத்துல ஒரு கருத்தை சொல்றேன், இதனால பிரச்சனை வருமா? இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி தலைமையில தமிழ்நாட்டுல வலிமையா இருக்கு, உறுதியா இருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், இது வெற்றி கூட்டணி.
இவங்கெல்லாம் இப்படி வருத்தத்தோட பேசிக்கிட்டே இருக்கும்போது என்னையா அங்க சத்தம்? ஏன் தமிழ்நாட்டிலேயே, ஏன்னா இந்தியாவிலேயே, ஏன் உலகத்திலேயே மதுவை பத்தி ஒழிக்கிறத பத்தி வேண்டாம்ங்கிறத பத்தி பேசுற தகுதி உள்ள ஒரே கட்சி எங்க கட்சி தான்னு ஐயா சொல்லியிருக்காங்க மருத்துவர் ஐயா.
தமிழ்நாட்டில் மதுவிலக்கு குறித்து பேசுவதற்கு மிகவும் தகுதியான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதுவும் இந்த ராமதாஸ் தான். தமிழ்நாட்டில் காலை எட்டு மணி முதல் நள்ளிரவு பன்னெண்டு மணி வரை மொத்தம் பதினாறு மணி நேரம் மதுக்கடைகள் திறக்கப்பட்டு இருந்தன. அதை பத்து மணி நேரமாக குறைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி தான். தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கை கொண்டு வருவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியால் மட்டும்தான் முடியும்.
ஏ செம சீனு பூ. நம்ம முன்னாள் மருத்துவத்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் புதுக்கோட்டையில கார்ல சங்கின்னு போயிட்டு இருந்திருக்கார். பள்ளிக்கூடத்து பிள்ளையெல்லாம் அப்படியே சைடில் போயிருந்திருக்கு. பிள்ளைகளை பார்த்த உடனே மனசு வெதும்பி போய், ஏன் உள்ள காடுகளா ஏன் நடந்து வரிய, என்ன வடிக்கியன்னு வாஞ்சியோட கேட்டு சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்து அப்படியே காருக்குள்ள அள்ளி போட்டு பிள்ளைகளை கூட்டி போய் இறக்கி விட்டுருக்காங்க.
வாழ்த்துக்கள். நல்லபடியா படிக்கணும், டாக்டர் ஆகணும். ஸ்கூல் முடிஞ்சுச்சா? என்ன படிச்சீங்க?
இந்த ஊப்பியில ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அம்மா இருக்காங்க. அவங்க நிறைய உதவி செய்வாங்க ஒழுக்கு, அதுவும் இந்த பெரியவங்களுக்கு செய்வாங்க ஒழுக்கு. அவங்கள வேற மாவட்டத்துக்கு மாற்றிருக்காங்க. அவங்க போய் அவங்க வழக்கமாக உதவி செய்கிற இடத்துல போய், அம்மாமார்களே நான் இந்த மாதிரி வெளியில் போகிறேன், என்னை மாற்றி விட்டாங்க, நீங்கள் எல்லாம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னால் இனிமேல் அடிக்கடி உங்களை பார்க்க முடியாதுன்னு சொன்ன உடனே அந்த அம்மாமாரெல்லாம் வான்னு அழுது, ஐயா எங்களை விட்டு போறையத்தான், எப்பயாவது அடிக்கடி வந்து பார்த்தா அப்படின்னு சொல்லி மனசை ரொம்ப கணக்க வச்சுருக்காங்க. ஏன் ரோட்டில் போகும்போது பார்த்து போங்க, உங்கள் வழியில் போங்க அப்படின்னா கேட்க மாட்டேங்கிறே. அது ஏன் சொன்னால் கேட்கக்கூடாதுன்னு ஒரு முடிவிலே இருக்கீங்களே, அது என்ன விஷயம்? எல்லாம் இந்த டூ கே டூ கேன்னு படுத்துகிற பாடு போல் இருக்கு. இப்படி தான் ஒரு தம்பி போயிருக்கா, அப்படி வண்டி ஆப்போசிட்டில் சர்ருன்னு வந்து ஒரு கார் மாதிரி இருக்கு. என்ன நினைச்சாப்புலே தெரியல, சடக்குன்னு வண்டியிலேருந்து ஜம்ப் பண்ணிட்டாப்புல. பைக்கு அந்த பக்கம், இவர் இந்த பக்கம், அடி விடாமல் தப்பிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
பீகார்ல கிளாஸ் ரூமுக்குள்ள சட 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 சடன்னு அடமழை பெஞ்சிருக்கு. என்னடா இந்த கிளாஸ் ரூம்ல மட்டும் சட சட சடன்னு சத்தம் கேட்கன்னு போய் எட்டி பார்த்தா ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து வாத்தியாரை போட்டு வெளு வெளு வெளுன்னு வெளுத்துருக்காங்க. ஏ ஏ ஏன்டா இப்படி வெளுக்கிய என்னடான்னு கேட்டா, அவர் எங்களை மிரட்டுதாரு, அவர் எங்களுக்கு புத்தி சொல்லுதாரு அப்படின்னு என்னென்னமோ காரணம் சொல்றான். ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, இப்படியே போயிருந்திருக்கார். ஒரு அம்மா ரோட்ல படுத்திருந்திருக்காங்க. அவங்க எதுக்கு படுத்திருந்தாங்களோ என்ன படுத்திருந்தாங்களோ, இவர் என்ன நினைச்சிருக்காரு, பசியில மயங்கி கிடக்காக ஒழுக்குன்ட்டு சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுத்துருக்காரு. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்துருக்காரு போல் இருக்கு. அந்த அம்மா வந்ததே கோவம் தடவுடன் திட்டிவிட்டாக போல் இருக்கு.
चिकन खा रहे हो? चिकन है इसमें।
वो सब पता है, तेरी माँ चोट डालूंगी तेरी। जा निकल निकल यहाँ से।
लो खा लो।
ஒரு இளைஞனுக்கு பிடிச்ச விஷயம் என்னவா இருக்கும் யோசிங்க. பிரியாணி, காதலி, பூ, பைக்கு. அவனுக்கு பைக்கு தான் உசுறு. பைக்கு கிடைச்சிட்டா இது எல்லாம் தன்னால வந்துரும்னு நம்புறான். அப்படி பைக்கு மேல காதல் கொண்ட ஒரு பையன் அந்த பைக்குக்கு பிறந்த நாள் கொண்டாடி இருக்கான் ஐயா.
ಈ ಸುದಿನ ನಿನ್ನ ಜನುಮದಿನ, ಸಂತೋಷದ ಶುಭ ಸುದಿನ.
இந்த கல்யாணம் நடக்கிற இடத்துல குசும்பு பண்றதுக்குனே ஒரு குறுப்பு கிளம்பி வருவாங்க. இங்க ஒரு குறுப்பு வித்தியாசமா, ஒரு பக்கெட்டு, ஒரு வாளி, ஒரு விளக்கமாறு, ஒரு மாப்பு, ஒரு டேப்பு எல்லாம் கொடுத்து இனிமே இதுதான் உன் வாழ்க்கைன்னு சூசகமா சொல்லிட்டு போயிருக்காங்க. மக்களே, நம்ம பார்த்துட்டு இருந்த தர்பாரில் இது வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் வந்துச்சு இல்லையா? அடுத்த தர்பாரில் உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு நெகிழ்வான விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் சீதாராம் யெச்சூரியா இருக்காங்க இல்லையா, அவங்க இறந்துட்டாங்க. அவங்களுடைய உடலை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அவங்க குடும்பத்தார் தானமாக கொடுத்துருக்குறாங்க. உடல் தானம் அப்படிங்கிறது நாம் இறப்புக்கு பின்னாடி பயன்படுத்தப்படக்கூடணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கறது, சரிங்களா? ஸோ உங்களால் முடிஞ்சால் நீங்களும் கண்டிப்பாக உங்களுடைய உடல் தானத்தை செய்யலாம். மருத்துவமனைக்கு அது ஃபியூச்சரில் வரக்கூடிய பசங்களுக்கு படிப்பதற்காக உதவி செய்யும் அப்படின்றதான் நம்ம இந்த தருணத்தில் சொல்லிக்கிறது. சரி, அவங்களுக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த தர்பாரில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
Eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.